இதை மட்டும் தொடர்ந்து செய். மாற்றமதை தந்திடவே இந்த மாயோனரி எங்குருவோம், இந்த மாயோனரி எங்குருவோம், உள்ளோம் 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 எங்கார் உலகை ஏழும் அளந்தவர். உடனே நீங்க கண்டிப்பா மாற்றம் உண்டு. ஐயாட்ட சந்தோஷமா வந்து இப்ப மாற்றம் உண்டு நீங்க சொல்லுவீங்களா? சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நடத்தும். வாசிங்கடி. இப்ப அதுக்கு இடம் இருக்கா? இடம் இருக்கு இருக்காமே. ஏலாமா? என்ன எப்ப என்னன்றதை மட்டும் ஐயாட்ட ஒரு முறைக்கு இரு முறை கேட்டுட்டு அதை செய்யுங்க, குறை இருக்காது. வேற என்ன? அதை எடுத்தவணி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி சங்கடமா தான் இருக்கும். அது மட்டும் கழியட்டும். அதுக்கு பின்னால வேறு கூரை ஒன்றும் வார வண்ணோ வார வண்ணோ இந்த வேத நாரணர் வழி நடத்தி என்னைக்கு இந்த பகுதியில நடத்தணும்னு நிச்சயித்து வச்சிருக்காராம். ஏன்னா இந்த மாத திருநாள் போல வரக்கூடிய ஒவ்வொரு திருநாளும் சிறப்பதிகம் தந்திடவே இந்த சீமானரி எங்கூருவோம், இந்த சீமானரி எங்கூருவோம், உள்ளோம் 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 எங்கார் உலகை ஏழும் அளந்தவர். அன்புள்ள பண்புள்ள பாசமுள்ள பிள்ளைகள்கிட்ட இருந்து பரந்தாமன் வேண்டுவது என்னன்னா உங்களுடைய உண்மையான அன்பும் உண்மையான அந்த தொண்டுடையும் தான். ஏன்னா உங்களால் ஏண்ட தொண்டை இங்கன்னு இல்லை எந்த இடத்துலயாவது இறைவனுக்கு செய்துட்டே இருக்கணுமா. ஏன்னா பிறவி ஒரு பிறவிதான். அதுல இறைவனுக்கு எந்த நிலைக்கு நீங்க தொண்டு செய்து உயர்வீர்களோ அந்த அளவுக்கு உயர்ந்துக்கோங்கோ. ஏன்னா அழியாத திருவடி அழியாத பொற்பாதம் ஐயாவினுடையது. ஏன்னா அதை பற்றி பிடிச்சி நம்பி பிடிச்சி எந்த அளவுக்கு உயர்ந்து கிடணுமோ உயர்ந்துக்கிடுவீங்களாம். வாசிங்கக்கா. யார் யார் என்ன என்ன எண்ணி வந்தீங்களோ அதை எண்ணி இந்த ஐயாவை எண்ணி இந்த இடத்துல நின்று பணிஞ்சு வேண்டக்கூடிய மக்களுக்கெல்லாம் வேண்டிய சிறப்பெல்லாம் தர்றதுக்காண்டி ஏன்னா வந்த மருந்து நிச்சயத்து வழி நடத்திட்டு வராராம். ஏன்னா தன்னை நாடி தேடி வந்த மக்களுடைய துயரங்களை எல்லாம் தீர்த்து என்ன வாழ வைக்க வளர வைக்க வந்த சுவாமி இந்த சுவாமி அக்க வந்த சுவாமி இந்த சுவாமி அருள் ஜோதி பதியமர்ந்த அழகு திரு.